சூப்பர் அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மெடிக்கல் சர்வீஸ் ரெக்யூர்மெண்ட் போர்டுலேருந்து வேக்கன்சிஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். அதாவது கீழே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, மெயில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லாஸ்ட் டேட், ஸ்டார்டிங் டேட் வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்றைக்கி தான் வெளியிட்டிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான். என்ன வேக்கன்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, லெபார்ட்ரி டெக்னீஷியன் கிரேடு டூ அந்த வேக்கன்சிக்கு தான் ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த வேக்கன்சிக்கு ஸ்கேல் ஆஃப் பே பேமெண்ட் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு வரை சேலரி இருக்கும் அப்படி, அதாவது பே மேட்ரிக்ஸ் லெவல் லெவன்லேருந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து அறுபது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கேட்டகரி வைஸ் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரல் கேட்டகரி, அதுக்கப்புறம் உமன், எக்ஸ் சர்வீஸ் மேனு, அடுத்து டிஃபென்ஸ், அதாவது டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பர்சன், அதில் அவங்களோட இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன இதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அதுதான் லாஸ்ட் டேட்டு, ஸ்டார்டிங் டேட் கொடுத்துருக்காங்க. அடுத்து சேல்ரி பேமெண்ட் பற்றி பேசியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மினிமம் ஏஜ் குவாலிஃபிகேஷன் வந்து பதினெட்டு, அதாவது எல்லா கேட்டகரிக்கும் for all category means maximum age வந்து பதினெட்டு. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன் அவங்களுக்கும் பதினெட்டு தான், எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தாலும் பதினெட்டு தான். அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருந்தால் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் நாற்பத்தி ரெண்டு, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து நாற்பத்தி எட்டு, மற்ற அதர் கேண்டிடேட்ஸாக இருந்தால் முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ வயசு வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதில் இருந்து இப்போ வர அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா, பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதை மென்ஷன் பண்ணி diploma in mech medical laboratory technician வந்து டூ இயர் கோர்ஸ் கோர்ஸாக எடுத்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு one year duration க conducted by the institution, அதாவது ஒரு ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் வந்து எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ பேசஸில் தான் வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் வந்துட்டு டிப்ளமோ, அதாவது டிஎம்எல்டியில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க்கு, டுவெல்த்தில் தேர்ட்டி பர்சன்டேஜ், டென்த்தில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மார்க்கை வந்து பேஸ் பண்ணி உங்களை வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபீஸை பொறுத்த வரைக்கும் S C, S C, S T, differently abled person அப்படின்னா உங்களுக்கு முந்நூறுரூவாயும், அதர் கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அறநூறுவா ஃபீஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு அவங்களோட வெப்சைட் உள்ளே போயிட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் அதில் போயிட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துகிட்டு லெபார்ட்ரி டெக்னீஷியன் அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பரு, மெயில் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு செகண்ட்ரி செகண்ட்ரியாக மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் உங்களோட MRB சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் பொறுத்த அப்ளை மோடை பொறுத்த வரைக்கும் இதுதான். அதுக்கடுத்து வந்துட்டு உங்களுக்கு வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் அதில் போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு வார்னிங் மெசேஜ் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த மிஸ்டேக்ஸ் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்து how to apply அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுக்கடுத்து வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த pdf லிங்க் வந்து உங்களுக்கு நான் டெலிகிராமில் வந்து அப்லோட் பண்ணுறேன். வேணுன்றவங்க வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.